Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 24 பதக்கம் சங்கிலி பயமானது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க இணைந்து கதைக்குள் பயணிப்போம். அப்படி என்னத்த ரகசியமா பேசிக்கிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? என்னன்னு சொல்லுங்களேன். அது ஒன்னும் இல்ல லட்சுமி, நாளைக்கு காலையில சீக்கிரம் எழுந்து வெளியே போகணும், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்க போகணும்? சும்மா நம்ம கஷி வரைக்கும் போயிட்டு வரலாமேன்னு. ஏங்க என்ன பேசுறீங்க? நம்ம ஊர் தலைவர் தான் யாரும் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே, அதை மீறி போக போறீங்களா? வேண்டாங்க. என்ன சொல்ற லட்சுமி, அவர் சொல்லிட்டா நாம எப்படி நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்காம இருக்க முடியும்? அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஓ, அப்படின்னா நானும் உங்க கூட வரட்டுமா? அச்சுச்சோ, நாங்களே காவலர்களெல்லாம் மீறி போக போறோம், இதுல நீ வேறயா? என்னங்க, எனக்கும் என் அப்பா அம்மா என் தம்பி எல்லாரையும் பார்க்கணும்னு இருக்காதா? இருக்கலாம் லக்ஷ்மி, தப்பே இல்ல. ஆனா அதுக்கான நேரம் இது இல்லம்மா. முதல்ல நாங்க போயிட்டு வரோம், அதுக்கப்புறம் உன்னை அழைச்சிட்டு போறேன், சரியா? சரிங்க, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஊர் தலைவர் கட்டளையை மீறி போக போறீங்க, ஜாகிரதையா இருந்துக்கோங்க. சரிம்மா, அதெல்லாம் நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன அது? நாங்க கஷிக்கு போயிருக்கோம்னு யார்கிட்டயும் நீ சொல்லக்கூடாது, சரியா? ஏன் சொல்லக்கூடாது? உங்களை விசாரிச்சுக்கிட்டு யாராவது வந்தாங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவது? நாங்களே தலைவர் கட்டளையை மீறி போக போறோம், இதுல நீ எல்லார்கிட்டையும் சொன்னேன்னா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சுப்பார். அப்படி என்னையோ இல்ல கோதகனையோ யாராவது விசாரிச்சுட்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அனுப்பிடு, புரிஞ்சுதா? புரிஞ்சுது. இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடாதில்ல? நாங்க கஷிக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் நீ உன் வாயை திறந்து எதுவும் சொல்லாம இருந்தீனா எங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம பத்திரமா போன வழியே வந்துடுவோம். சரி சரி, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். காலையில எத்தனை மணிக்கு கிளம்ப போறீங்க? 6 மணிக்கெல்லாம் கிளம்பணும். பாத்தியா, உன் கூட பேசிட்டு இருந்ததுல நேரத்தை கவனிக்கவே இல்லை. சரி படுப்போமா? இப்ப தூங்கினாதான் காலையில கிளம்ப முடியும். சரிங்க, படுத்து தூங்குங்க. இருவரும் படுத்து உறங்கினர். காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து கஷிக்கு செல்ல புறப்பட்டனர் கோதகனும் கேசவனும். அவர்களுக்கு வழியில் சாப்பிடுவதற்கு பலகாரங்களை செய்து கொடுத்தாள் லட்சுமி. மேலும் தன் சொந்தங்களுக்கென்று தனியாக ஒரு தூக்கில் தான் செய்த பலகாரங்களை கட்டியும் கொடுத்தனுப்பினாள். கோதகனும் கேசவனும் அவற்றை எடுத்துக்கொண்டு லட்சுமியிடம் விடை பெற்று கஷிக்கு பயணத்தை மேற்கொண்டனர்.
அவர்கள் இருவரும் 5:30 மணிக்கெல்லாம் எல்லையை சென்றடைந்தனர். 6 மணிக்குத்தான் காவலர்கள் மாறுவார்கள் என்று அதுவரை அங்கிருந்த புதருக்குள் ஒளிந்து கொண்டு காத்திருந்தனர். காத்திருந்த போது கோதகன் அந்த புதரின் அருகே இருந்த மரத்தின் கிளையில் விசித்திரமான பதக்கம் கொண்ட சங்கிலி மாட்டியிருப்பதை பார்த்தான். மெதுவாக கேசவனை அழைத்து, மாமா, அங்க பாருங்களேன், அந்த பதக்கம் வித்தியாசமாக இருக்கிறது. அட ஆமாங்கோதகா, அது ஏன் அப்படி இருக்கிறது? அதை யாரு மரத்துல மாட்டியிருப்பாங்க? ஏன் மாட்டியிருக்காங்க? மாமா, அதை எடுக்கலாமா? அதை எதுக்கு எடுக்கணும் கோதகா? அதை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு. அதுவும் இல்லாம அதை எல்லைக்கு சற்று வெளியே உள்ள மரக்கிளையில் மாட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கும். அதை நாம் எடுத்து அதனால் நமக்கு ஏதாவது நேர்ந்தால்? வேண்டாம் கோதகா, வேண்டாம். நாம் வந்த வேலையை மட்டும் பார்ப்போம் என்று பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் போனதே தெரியவில்லை இருவருக்கும். அந்த பதக்கம் கோதகனின் கவனத்தை ஈர்த்தது. அரை மணி நேரத்தில் காவலர்கள் அங்கிருந்து புறப்பட்டனர். அந்த சரியான நேரத்தில் இருவரும் புதரிலிருந்து வெளியே வந்து அங்கிருந்து அடுத்த காவலர்கள் வருவதற்குள் கஷியை நோக்கி வேக வேகமாக ஓடலானார்கள். அவர்கள் ஓடுவதை தூரத்திலிருந்து எல்லைக்கு வந்து கொண்டிருந்த காவலன் ராமன் பார்த்துவிட்டு ஏதோ தங்களை நோக்கி வருவதாக தவறாக எண்ணிக்கொண்டு மற்ற காவலர்களிடமும் கூறி தயாராக இருக்கச் சொன்னான். ஆனால் ஒன்றுமே அவர்களின் எல்லைக்கு வரவில்லை என்றதும் அனைத்து காவலர்களும் ராமனை முறைத்துவிட்டு ஏளனம் செய்து அவரவர் வேலையில் மூழ்கினர். ராமன் தன் மனதிற்குள், நாம் நிச்சயம் எதையோ பார்த்தோம், ஆனால் அது என்னவாக இருக்கும்? அது ஏன் அவ்வளவு வேகமாக ஓடி வந்தது? கிட்ட வராமல் ஏன் போய்விட்டது? நாம் சொன்னது பொய்யாகப் போனதே என்று குழம்பிக் கொண்டிருந்தான். அவனிடம் மற்ற காவலர்கள், டே ராமா, என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்க போல? போதுண்டா, இனி உன் கதைய நாங்க நம்ப மாட்டோம். பேசாம ஒழுங்கா போய் காவல் காக்கிற வேலையப்பாரு, போ போ என்று சொன்னதும் மனதில் குழப்பத்தோடு எழுந்து சென்றான் காவலர் ராமன். காவலர்களுக்கு பயந்து பாதி தூரம் ஓடி வந்ததிலும் வேகமாக நடந்து வந்ததிலும் 2 நாட்களில் கஷிக்கு அருகில் சென்றனர் கோதகனும் கேசவனும். கஷியை நெருங்க நெருங்க பகல் இரவானது. இருவருக்குள்ளும் அச்சம் சற்று தலை தூக்கியது. கேசவன் கோதகனிடம், என்னடா கோதகா, கோலாகலமா இருக்கிற உங்க ஊரு இப்படி இருண்டு கிடக்கு, ஏன் ஊர் எல்லையில் யாரையுமே காணோம்? ஆமா மாமா, எனக்குள்ளும் அதே கேள்விதான் எழுந்தது. ஏன் இப்படி ஊர் எல்லையே இருட்டா இருக்கு? சரி வாங்க, உள்ள போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
உள்ள போகணுமா கோதகா? எனக்கு என்னவோ பயமா இருக்குடா. ஏதோ பேய் பிசாசு பிடிச்ச இடம் போல இருக்கு. வாங்க மாமா, ஊருக்குள்ள போய் பார்த்தாதானே விவரம் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க, நான் இருக்கேன்ல. சரி வரேன், வேற வழி. என்ன மாமா, ஊருக்குள்ள யாரையுமே காணோம்? எல்லையில தான் யாரும் இல்லைன்னு நினைச்சா ஊருக்குள்ளேயும் யாருமே இல்லையே. எங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம் வாங்க. இருவரும் மனதில் சற்று பயம் மற்றும் கலக்கத்துடன் கோதகன் வீட்டை சென்றடைந்தனர். அங்கேயும் எவரும் இருக்கவில்லை. வீடு சுத்தமாக எல்லா பொருட்களும் வைத்த இடம் மாறாமல் இருந்தது. அதை கண்ட கேசவன் கோதகனிடம், கோதகா, இனியும் நாம இங்க இருப்பது சரியில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. வா, உடனே இங்கிருந்து புறப்பட்டு விடுவோம். அந்த சாமியார் சொன்னதில் ஏதோ உண்மை இருக்கத்தான் செய்கிறது. பேசாம நாம திரும்பி மாயாபுரிக்கு போய் ஊர் தலைவரிடம் சொல்லிவிடலாம். வா. மாமா, என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? எங்க குடும்பம், சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு ஒருத்தரையுமே காணோம். என்னதான் இங்க நடந்திருக்கும்? எல்லாரும் எங்க போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்காம நாம இங்கிருந்து போக கூடாது மாமா. என்னடா சொல்ற கோதகா, இதுல ஏதோ விபரீதம் இருக்கும் போல எனக்கு தோணுதுடா. வேண்டாண்டா இந்த விஷப்பரிச்ச. இங்க உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் லட்சுமிக்கு என்னடா பதில் சொல்லுவேன்? உண்மைதான் மாமா, அக்கா நாம திரும்பி போனதும் கேப்பா. கஷியில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு நிச்சயம் கேப்பா. அதுக்கு நம்ம கிட்ட பதில் இருக்க வேண்டாமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு இங்கிருந்து போவோம். வேண்டாங்கோதகா, அதுக்கு நாம உயிரோட போகணும் இல்லையா? வந்துடுடா, போயிடலாம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க மாமா, என்னை யோசிக்க விடுங்க. என்னடா குரல வசதி பேசுற? ஷ் என்று கேசவனிடம் கூறிவிட்டு தன் பையிலிருந்து ஒரு சங்கிலியை வெளியே எடுத்தான் கோதகன். அதை பார்த்ததும் கேசவன், டே கோதகா, இது எங்க ஊர் எல்லை மரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்ததே அதுதானே? ஆமாம். அதை எப்போடா அந்த மரக்கிளையிலிருந்து எடுத்த? நாம ஓடி வரும்போதே அதை எடுத்து பையினுள் போட்டுக் கொண்டு விட்டேன். இதை பாருங்க மாமா, எவ்வளவு அழகா இருக்குன்னு. என்ன பாம்பு கீரிய சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்கு, இதுல என்னடா அழகு இருக்கு? என்னடா நீ ஊருக்கும் வரமாட்டேங்கிற, இங்கேயும் எதுவும் பண்ணாம இந்த சங்கிலியை ரசிச்சுக்கிட்டு இருக்க என்று கேசவன் சொன்னது கோதகன் காதில் விழுந்தாலும் அசையாமல் கோதகன் அந்த பதக்கத்தையே தடவி தடவி ரசித்துக் கொண்டிருந்தான். அதை கவனித்த கேசவன் கோதகனிடமிருந்து அந்த சங்கிலியை பறித்து தூர வீசி எறிந்தான். சங்கிலியை அவ்வாறு தூக்கி எறிந்ததற்காக கேசவனின் கழுத்தை நெரித்தான் கோதகன். கேசவனுக்கு மூச்சு முட்ட துவங்கியதும் அவன் கோதகனை தன் கையிலிருந்த பையால் ஓங்கி பலமாக தலையில் அடித்தான். கோதகன் சற்று மயங்கியவாறு தரையில் வீழ்ந்தான். கேசவன் தன் கழுத்தை சரி செய்து கொண்டு கோதகன் அருகில் சென்று அவனின் தலையை தன் மடியில் வைத்துக்கொண்டு, கோதகா, கோதகா, எழுந்திரு கோதகா, வேறு வழியில்லாம தான் உன்னை அடிச்சிட்டேன்டா, எழுந்திருடா.
சற்று நேரத்தில் கோதகன் எழுந்தான். அதுவரை அவனை தன் மடியில் படுக்க வைத்திருந்த கேசவன் அவன் எழுந்ததும், கோதகா கோதகா வா எழுந்திரு, நம்ம ஊருக்கே போகலாம். இல்ல மாமா, அந்த பதக்கம் எங்கேன்னு தேடணும். டே, அது உன்னை என்னமோ பண்ணியிருக்குடா, அது வேண்டாண்டா கோதகா, வா நாம இங்கிருந்து சீக்கிரம் போயிடலாம். ஒரே ஒரு தடவை அந்த பதக்கத்தை தொட்டு பார்த்துடுறேன் மாமா, அதுக்கப்புறம் உங்க கூட ஊருக்கே வந்துடுறேன் என்று கூறிக்கொண்டே அந்த சங்கிலியை தன் கைகளால் எடுத்தான் கோதகன். அதிலிருந்த நாகத்தின் வாலை பிடித்து பார்த்து கொண்டிருந்தான். அதை கண்ட கேசவன் கோபத்துடன் அந்த சங்கிலியை கோதகன் கையிலிருந்து சடார் என பறித்தான். அவன் இழுத்த வேகத்தில் கோதகன் பிடித்து பார்த்து கொண்டிருந்த நாகத்தின் வால் திரும்பியது. வால் திரும்பியதும் கீரியின் தலை திரும்பி கோதகனை பார்த்தது. அதை பார்த்த கேசவன் அந்த சங்கிலியை மீண்டும் கீழே வீசி எறிந்தான். இருவருக்குள்ளும் வாக்குவாதம் எழுந்தது. கேசவனை திட்டிக் கொண்டே அதை தேடி எடுத்தான் கோதகன். எடுத்தது மட்டுமில்லாமல் அந்த கீரியின் தலையை தன் கையினால் திருப்பினான். உடனே நாகத்தின் தலை கேசவன் பக்கம் திரும்பியது. நாகத்தின் வாயிலிருந்து அதன் நாக்கு கேசவனை நோக்கி நீண்டது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக கேசவன் தன் கையிலிருந்த கத்தியால் அதன் நாக்கை துண்டித்தான். நாகத்தின் நாக்கு துண்டாகி தரையில் விழுந்த இடத்திலிருந்து ஓர் உருவம் வெளிவந்தது. அதை பார்த்ததும் கேசவனும் கோதகனும் பயந்து ஒருவரை ஒருவர் பிடித்துக்கொண்டு நடுங்கியவாறு அதன் முன் நின்றிருந்தனர். இதுதாங்க அத்தியாயம் 24, பதக்கம் சங்கிலி பயமானது. அந்த பதக்கம் சங்கிலியை மரக்கிளையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்த கோதகனை அது சற்று மாற்றியுள்ளது. கோதகன் முழுவதுமாக மாறிவிட்டானா, இல்லை கேசவனால் காப்பாற்றப்படுகிறானா அப்படிங்கிறதையும், அந்த பதக்கத்திலிருந்து வெளிவந்த அந்த உருவம் யார், அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து இப்போது விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.